உடல் எடை அதிகரித்து கொண்டு போவதுதான் இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. உலகம் முழுவதும் உடல் எடை அதிகரிப்பால் பலரும் பல்வேறு நோய்களுக்கு உள்ளாகிறார்கள். தொடர்ந்து இப்பொழுது இந்தியாவிலும் அதிக அளவு மக்கள் உடல் எடையால் அவதிப்பட்டு வருகிறார்கள். இப்படி உடல் எடை அதிகரிக்கும் பொழுது ஏராளமான நோய்களும் கூடவே உடலில் வந்து தொற்றிக்கொள்கிறது. இதனால உடல் எடையை குறைப்பதை பலரும் மிகவும் கவனமாக மேற்கொள்கிறார்கள். உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு இவைகளை உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் சரியாக பயன்படுத்தினால் மட்டுமே உடல் எடையை நீங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியும். இப்படி உடல் எடை குறைப்பில் பழங்களை சாப்பிடுவதும் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்படி பப்பாளி பழமும் உடல் எடையை குறைக்க பயன்படுகிறது. பப்பாளியை மூன்று வேளை உணவில் எப்பொழுது வேண்டுமானாலும் சேர்த்துக் கொள்ளலாம். ஆனால் அதிக அளவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. காலை உணவின் பொழுது பப்பாளிகளை துண்டு துண்டாக வெட்டி சாலட் வகையாக சாப்பிடலாம். மதிய நேரங்களில் பப்பாளி பழத்தை ஜூஸாக போட்டு குடிக்கலாம். ஆனால் சர்க்கரை சேர்க்கக்கூடாது. அதுபோல மாலை நேரங்கள்ல நொறுக்கு தீனிகளுக்கு பதிலாக பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இரவில் பலரும் வாழைப்பழத்தை மட்டுமே சாப்பிட விரும்புவார்கள். ஆனா பப்பாளி பழமும் இரவுக்கு ஏற்ற பழம். பப்பாளி பழத்தை இரவிலும் நீங்க சாப்பிடலாம். இந்த பழத்தை இரவு உணவிற்கு அப்புறமா இனிப்பு சாப்பிடும் வகையில் இதை எடுத்துக்கொள்ளலாம். சர்க்கரை சேர்த்த இனிப்புகள்ல கொழுப்பு இருக்கும். ஆனா பப்பாளி பழம் கொழுப்பை குறைப்பது மட்டுமில்லாம உடல்ல எந்தவித நச்சுக்களும் இல்லாம பார்த்து கொள்ளும். இந்த பப்பாளி பழத்துல நிறைய சத்துக்கள் காணப்படுது. குறிப்பா நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக காணப்படுது. அது மட்டுமல்லாம பப்பாளியில பாப்பைன் என்சைம்கள் உடலுக்கு மிகவும் நன்மை தருவதா இருக்கிறது. அது மட்டுமல்லாம உடல் எடையை குறைக்கக்கூடிய பண்புகளும் பப்பாளி பழத்தில் அதிகம் உள்ளது. இதனால நான்கு வேளையும் நீங்க இதை எடுத்துக்கொள்ளலாம். பப்பாளி பழம் மிக எளிதாக கிடைக்கக்கூடியது, விலையும் மலிவானது, நல்ல ருசியும் கொண்டது. பப்பாளி பழத்தை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் சாப்பிடலாம். அதுபோல பப்பாளி பழத்தை நீங்கள் வாங்கி சாப்பிடும் பொழுது நாட்டு பப்பாளி பழத்தையே சாப்பிட வேண்டும். விதைகள் இல்லாத பப்பாளி பழத்தை முடிந்தவரை தவிர்க்க வேண்டும். பப்பாளி பழம் சூட்டை கிளப்பும் என கூறப்படுவதால அதிக அளவு ஒரே நாள் எடுத்துக்கொள்வதையும் தவிர்க்க வேண்டும்.